ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை வருஷ பிறப்பு வரப்போகுது. அட்வான்ஸ் சித்திரை வருஷ பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இது பார்த்தீங்கன்னா இனிப்பு அவல் தான். நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். ஒரு பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். சிம்பிளான மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிட விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு வந்து நான் 1 கப் அவல் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 250 கிராம் இருக்கும். 1/4 கிலோ அவல். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எள் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு 6 ஏலக்காய். நம்ம இப்போ எவ்வளவு அவல் எடுத்திருக்கோமோ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலை தட்டி எடுத்தால் போதும். இந்த வெல்லமானது தலை தட்டி எடுத்தால் போதும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் நெய், முந்திரி பருப்பு. இந்த அவலை என்ன செய்யுங்க, நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. 2-3 தடவை நல்லா அழுக்கு இருக்கும், அதனால் இந்த நெல் இந்த மாதிரி இருக்கும். நல்லா களைஞ்சி எடுத்துட்டு கொஞ்சமாக அது முங்குற அளவுக்கு மட்டும் அதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே மற்ற ப்ராசஸை பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், ஊறின அவல் எப்படி இருக்குங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இந்த ஒரு கடாயில் என்ன ஒரு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த சிறுபருப்பை, இந்த பாசிப்பருப்பை நல்லா மணம் வர்ற அளவுக்கு நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை வருஷ பிறப்புக்கு எல்லாருமே இப்படி தான் பண்ணுவாங்க. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் அவல் செய்யும் பொழுது கொஞ்சம் அந்த எள்ளை என்ன பண்ணுங்க, லைட்டாக அதே போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சில நேரங்களில் கொஞ்சமாக எள் சேர்த்து வறுக்கும் பொழுது அது பொரியாது. அதனால் லைட்டாக சூடு வந்தாலே போதும். அப்புறம் ரொம்ப கருகிட்டால் கசப்பு தட்டிரும் அந்த எள்ளில். அதனால் என்ன பண்ணுங்கள், லைட்டாக வறுத்து எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு அதே போல் முந்திரி பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு அதிலே கூட நீங்கள் வந்து தேங்காவையும் சேர்த்துட்டு கூட வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதே அளவு தான் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டாவது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதுலேயே ஜாயின் பண்ணி அது பாலில் செஞ்சுருப்பேன் அவல் ஊற வச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு செஞ்சுருப்பேன். இப்போ வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கப் அவலுக்கு 1 கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். இது என்ன அவல் கேட்டிங்கன்னா கட்டி அவல். அதே சமயத்தில் ஓலை அவல்னு இருக்குது. அது வந்து இது செய்யறதுக்கு சரி வராது பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் அந்த மண்டவளத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு இதை நம்ம வடிகட்டியில் ஒரு இரும்பு வடிகட்டி எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் வடிகட்டி வேண்டாம். பிகினர்ஸ் என்னென்னா தெரியாமல் நீங்கள் பிளாஸ்டிக் வடிகட்டி எடுத்தீங்கன்னா அது ஒரு சில நேரங்களில் இலகிரும். அதனால் இரும்பு வடிகட்டியை வச்சு இந்த மண்டவளப்பாக நல்லா இருத்து எடுத்துட்டு ஒரு கடாயில் நம்ம அந்த இருத்த அந்த வெள்ளைப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பாகு ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப வரணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த நம்ம ஊற வச்சுருந்த அந்த அவல் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். அந்த ஏலக்காய் இப்போ வறுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அந்த தேங்காவையும் அதோட சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து எதனால் நம்ம வறுக்கிறோன்னா கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால தான் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதே போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ரா ஸ்மெல் அது போகணும். அதே சமயத்தில் அந்த வெள்ளை பாகுல அந்த அவலானது ஊறணும். எதனால் ஓல் அவல் இதுக்கு செட் ஆகாதுன்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஓல் அவல் பார்த்திங்கன்னா ஒரு நினைப்புலேயே ரொம்ப நனைஞ்சு குழஞ்சி போயிடும். நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த ஓல் அவல் என்ன பண்ணுங்க, ஒன் டைம் களைஞ்சி எடுத்துகிட்டு கூட லைட்டாக பாலை தெளிச்சிட்டு ஜீனி போட்டு அல்லது வெல்லம் போட்டோ நீங்கள் தேங்காய் போட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி சாப்பிட்றதுக்கு அந்த ஓல் அவல் நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம சித்திரை வருஷ பிறப்பு அன்னைக்கு செய்யும் பொழுது இந்த கட்டி அவல் தான் பாருங்கள் நல்லா செட் ஆகும் பாருங்கள். இது எதுக்குன்னா நான் இவ்வளோ தூரம் ஊற வச்சுருக்கேன்னா நம்ம வெள்ளைப்பாகில் சரியாக இது நம்ம ஊறலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெள்ளைப்பாகில் சேர்க்கும் பொழுது இந்த அவலானது மொட்டு மொட்டாயிரும். இது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் உதிர உதிரவும் இருக்கும். லைட்டாக அந்த ராஸ்மல் போகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கிளறி விட்டு இறக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இனிப்பு அவல் ரெடி ஆயிட்டு, அதாவது வெல்லம் சேர்த்த அவல். இப்போ என்னன்னு தெரியல, இந்த வெல்லம் வந்து நம்ம அந்த மண்டை வெல்லமானது சரியாக இருக்குதா என்னன்னே தெரியல, நல்ல நிறமே கொடுக்க மாட்டுக்கு. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் ஊரில் நல்ல வெல்லம் கிடைக்குதானே. இது பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் பாலில் ஊற வச்சு செஞ்சுருக்கேன். அதையுமே உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். முதல்ல செஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் அவல் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த பாலில் செஞ்ச அவல் பார்த்தீங்கன்னா இது வந்து அரை கிலோ அவல் இருக்கும். நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த நம்ம வந்து 2 கப் அவல் எடுத்திருக்கேன் இதில், அதாவது 500 கிராம் அரை கிலோ. அதுக்கு நான் 1.5 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் தேங்காய் போதும், பால் சேர்த்து நம்ம ஊற வைக்கிறதுனால என்னென்னா அதுவே போதுமானது. இப்போ இந்த அதே போல் அந்த என்னென்ன ப்ரொசீஜரோ அந்த அவல் செய்யும் பொழுது அதே ப்ரொசீஜர் தான். என்னென்னா இதை ஒரு தடவைக்கு 2 தடவை களைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு 200 கிராம் 200 மில்லி பாலில் இதை நான் ஊற வைக்க போகிறேன். அதுதான் வேறு ஒன்றும் இல்லை வித்தியாசம். அதில் நான் தண்ணி சேர்த்து ஊற வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். இது வந்து பாலில் ஊற வச்சு செஞ்சு காமிக்க. ரெண்டுக்கும் கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசம் இருக்கும், பட் ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த சித்திரை வருஷ பிறப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிகினர்ஸ் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். நான் அந்த 1/4 கிலோ சரியாக இருக்கும் பாருங்கள். ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் 1/4 கிலோ. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் 6 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நல்லா இந்த பாலில் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜருங்கிறது நம்ம இப்போ பார்த்துருவோம். இதுக்கு இந்த வெல்லம் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் ஒரு அரை கிலோ இதுக்கு நான் எடுத்திருக்க அந்த 2 கப்புக்கு பார்த்தீங்கன்னா வெல்லத்துக்கு இந்த 2 கப் அவலுக்கு 1.5 கப் வெல்லம் சரியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் வேணால் கூடுதலாக போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். அதே போல் தான் நல்ல நெய்யில் வறுத்து சிறுபருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் அதே போல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி என்னுடைய பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், நிறைய ரெசிபிஸ் புளியோதரெல்லாம் நல்லா போட்டிருப்பேன் பாருங்கள். புளியோதரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருப்பேன், பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். அதே போல் குக்கர்லேயே நம்ம புளியோதரை எப்படி வைக்கலாங்கிறத அந்த வீடியோவும் போட்டிருப்பேன். பிரசாத வகைகளில் நம்ம சுண்டல் வெரைட்டிஸ் சுண்டல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். இப்போ பாருங்கள், இந்த தேங்காவை என்ன நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி நேரம் இருக்கலாம் வெளியில். அதுக்கு மேலே நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, மறுநாள் சாப்பிட்ருங்க. ஒரு நாள் போதும். அதுக்கு மேலே நீங்கள் என்றைக்குமே என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாகவே செய்யுங்க. எதனால் இப்போ மண்டவளத்தில் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவலில் கட்டி அவல் என்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஊறாது. ஒரு சில அவல் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் மொட்டு மொட்டை. அதனால் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கிடும் பொழுது உங்களுக்கு நின்று அந்த அவல் வந்து வேகும். இப்போ பாருங்கள், இந்த பாகில் நிறைய தூசி இருந்தது, அதனால தான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இதே போல் இரும்பு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த அதில் உள்ள மண் தூசி எல்லாமே அதில் தங்கிரும். பாருங்கள், பிளாஸ்டிக் வடிகட்டி இலகிரும், அது வேண்டாம். அதே போல் தான் கடாயில் இந்த மண்டவள பாகை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ஏலக்காவை சேர்த்துட்டு இப்போ அந்த நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பு, எள், இதே போல் நெய், அந்த தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒன்று போல் சேர்த்துட்டு கிளறி சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அதே சமயத்தில் இதை ஊற வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம களைஞ்சிட்டு உடனே சேர்த்திங்கன்னா சரியாகவே வேகாது. பாகில் அந்த அவலை சேர்க்கும் பொழுது நம்ம அது வந்து வேகவே வேகாது. அதனால தான் கொஞ்சம் நேரம் ஊறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை செய்ய ஆரம்பிங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டாலும் பக்கத்தில் இருந்து கிளறி விட்டு கொடுத்துட்டே இருங்க. என்னென்னா அடி பிடிக்கும் உங்களுக்கு. இதில் நம்ம நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வறுக்கிறதுக்கும் லாஸ்ட்டாக ஃபைனலாகவும் தான் சேர்க்குறோம். ஸோ அடி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு கிளறி கிளறி விடுங்க. இதே போல் கிளறி நம்ம வந்து நல்லா பொத்தி அமுக்கி வைக்கும் பொழுது கொஞ்சம் நேரத்திலே அது செட் ஆயிரும். ஃபைனலாக நம்ம நல்லா நெய் சேர்த்துட்டு நம்ம இதை அதே போல் கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிர உதிர வந்துடும் பாருங்கள். இப்படி கட்டியாகவே இருக்காது. கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா உதிர உதிர வந்துடும். நீங்கள் நல்லா சூப்பராக நீங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சித்திரை வருஷ பரப்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அவல் செஞ்சு நீங்கள் வீட்டில் சாப்பிடும் பொழுது. என்னுடைய அட்வான்ஸ் சித்திரை வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட நமக்கு உங்களுக்கு தண்ணி அதில் உள்ள நீரெல்லாம் நல்லா வத்திருச்சு. வற்றிட்டு நம்ம நல்லா லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சம் நெய் சேர்த்து கிளறி விடும் பொழுது செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலில் சேர்க்குறது கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் மீதி இருந்தால் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்லி கொடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு நான் அது செஞ்சது. இது பார்த்தீங்கன்னா பால்லே ஊற வச்சது. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் இதில் பிடிச்சிருக்கோ அதுபடி செஞ்சுக்கோங்க. வெல்லம் மட்டும் உங்களுக்கு தக்கன கொஞ்சம் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.